நம்ம ஆட்சியில் முதல் 2 ஆண்டுகளில் நிதியமைச்சராக மிக சிறப்பாக செயல்பட்டு பல மாற்றங்களுக்கு வித்திட்டவர் மாண்புமிகு அமைச்சர் PTR Palanivel Thiagarajan அவர்கள். அவரை நான் ஐடி துறைக்கு மாற்றினேன். அவரை நான் மாற்றியதற்கு காரணம், ஐடி துறையிலும் நிதித்துறை போல மாற்றங்கள் தேவைப்பட்டது. அவருடைய தலைமையில் தகவல் தொழில்நுட்பத்துறை மூலமாக தமிழ்நாட்டோட பொருளாதார வளர்ச்சியும் தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கான வேலைவாய்ப்பும் அதிகமாகும். நான் கொடுத்த பொறுப்பை அவர் சிறப்பாக செயல்படுத்துகிறார் என்பதற்கு இந்த மாநாடு எடுத்துக்காட்டாய் அமைந்திருக்கிறது.
இன்னைக்கு பாருங்க, நம்முடைய முதலமைச்சர் MK Stalin அவர்கள் ஒரு விழால இருக்கார். பக்கத்துல பிடிஆர் அண்ணன் கம்முன்னு உட்கார்ந்து இருக்கார். ஆல்ரெடி போதுண்டா, நான் எதுவும் பேசவே மாட்டேன். முதலமைச்சர் அவர்கள் சொன்னார்கள், பிடிஆரை ஏன் நான் நிதித்துறையிலிருந்து மாத்தினேன் தெரியுமான்னு. உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். அவர் நிதித்துறை அமைச்சராக இருக்கும் பொழுது சொன்னாரு, மகனும் மருமகனும் 30,000 கோடி ரூபாய் கொள்ளையடிச்சிருக்கானுங்க அப்படின்னு. அந்த டேப்பை நாங்க வெளியிட்டோம். நிதித்துறையிலிருந்து மாற்றி ஒரு டம்மி துறையை கொடுத்தார். ஆனா இன்னைக்கு முதலமைச்சருக்கு பிடிஆர் அன்னைக்கு இன்னும் சனி விடலின்னு நினைக்கிறேன். உடனே பிடிஆர் அண்ணன் முகத்தை பார்த்து, நான் ஏன் பிடிஆர் மாத்திரம் தெரியுமானார். பிடிஆர் அண்ணன் மனசுக்குள்ள நினைச்சார், நானே கேட்கலையே, நீ விட்டுருங்க, அமைதியா இருந்துக்கிறேன். இப்ப எனக்கு அமைச்சர் பதவினாவது இருக்குது. 2 பேர், ஒருத்தர் புலால் சிறையில் இருக்கிறார், இன்னொருத்தர் சிறைக்கு போக இருக்கிறாரு, அமைச்சர் பதவியில் அமைதியா இருந்துக்கிறேன். உடனே முதலமைச்சர் சொல்றாரு, இல்ல இல்ல, இந்த தம்பி நிதித்துறை நல்லா வேலை பார்த்தாரு, அதனாலதான் அவர் ஐடி துறைக்கு மாத்திரம், யாரும் அவரை தப்பா நினைச்சுக்க. எப்படின்னா மாப்பிள்ளை அவரு தானுங்க, சட்டை என்னோடதுங்கன்னு சொல்ற மாதிரி. அண்ணா, மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே, பிடிஆர் அடுத்த டேப்பை கேட்டா நீங்க ரொம்ப ஷாக் ஆயிருவீங்க. அதனால் தேர்தல் நேரத்திலே அது வேண்டாம் என்று நினைக்கின்றோம். ஏதோ நாங்கள் வெளியிட்டது 8 நிமிஷம் ஒரு டேப் மட்டும் நினைச்சுக்காதீங்க. அண்ணன் 1 மணி நேரத்துக்கு மேல பேசியிருக்காரு. ஆனால் நீங்க மேடையில் ஏறி அடுத்த டேப் வந்தா என்ன சொல்லுவீங்க? ஐடி துறையிலிருந்து மாத்தி நடுத்தருவில் நிக்க வைக்கணும். அதனால் பாரதிய ஜனதா கட்சி இது போன்ற பொய்யெல்லாம் சொல்லி மாட்டிக்காதீங்க. அதனால் இன்னைக்கு எங்களுடைய கோபம் பிடிஆர் அவர்கள் மேல இல்ல. வரிசை எத்தனை டேப்புங்க விடுறது, எத்தனை டேப்பை விடுறது? எங்களுடைய கோபம் பிடிஆர் அவர்கள், எங்களுடைய கோபம் முதல் குடும்பத்தின் மீது.